பற்களின் நோய்கள். பற்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் ஏற்படும் நோய்களுக்கு டென்டல் டிசீஸ் என்று பெயர். பெரும்பாலும் பற்களுக்கு ஏற்படும் நோய் என்னவென்றால் பல் சொத்தை, ஈறு வீக்கம் போன்றவையே. பீரியடான்டல் டிசீசஸ். ஈறுகளை பாதிக்கும் நோய்கள் பற்களிடையே அழுக்கு உணவு துணுக்குகள் போன்றவை சேர்வது, துர்நாற்றம் ஏற்படுதல், இரத்தக் கசிவு ஏற்படுதல், பல் ஆட்டம் காணுதல். இது போன்ற நோய்கள் நீடித்தால் பற்களை நிரந்தரமாக இழக்க நேரிடும். டென்டல் கேரிஸ். தவறான முறையில் பற்களை சுத்தம் செய்வதால் பற்சொத்தை ஏற்பட வாய்ப்புண்டு. பற்களுக்கு இடையே சிக்கிக்கொள்ளும் உணவுத் துணுக்குகள் மேல் கிருமிகள் தாக்குதல் செய்வதால் ஒருவித ரசாயனப் பொருள் ஏற்படும். இந்த அமிலம் பற்களின் அமைப்பை கெடுத்துவிடும். பல்பில் அமிலம் தாக்கினால் மிக விரைவில் பல் ஆட்டம் கண்டுவிடும். இவ்விரு நோய்களும் வலியையும் சோர்வையும் ஏற்படுத்தும். காரணங்கள். கம் டிசீசஸ். நம் ஈறுகளை சரியாக பராமரிக்காமல் இருப்பது, சிகரெட் பிடிப்பது, குடிப்பது, வெற்றிலை போடுவது மற்றும் சிஸ்டமிக் டிசீசஸ். டென்டல் கேரிஸ். ஒட்டிக்கொள்ளும் வஸ்துக்களை உண்பது, இனிப்பு வகைகளை உண்பது, ஆரோக்கியம் இல்லாத பராமரிப்பு, புகைப்பிடித்தல் மற்றும் சிஸ்டமிக் டிசீசஸ். சிகிச்சை முறை. பல் நோய்களுக்கு தக்கவாறு பல வகையான சிகிச்சை முறைகள் உண்டு. சொத்தை பரவுதல், பல்லில் ஏற்பட்ட பழுதின் அளவு, பல்லில் ஏற்படும் ஓட்டைகளின் அளவுகளை வைத்து சிகிச்சை செய்து டென்டல் கேரிஸை சரி செய்யலாம். அவற்றின் முறைகள் composite, inlay, onlay, silver amalgam, crown, veneer மற்றும் RCT. ஈறு நோய்களை குணப்படுத்தும் வழிகள்: scaling and polishing, subgingival scaling, curettage மற்றும் ஃபிளாப் சர்ஜரி. நோய் வந்து குணப்படுத்துவதை விட வருமுன் காத்துக்கொள்வதே சிறந்தது. எனவே உங்கள் பற்களை நன்கு துலக்குங்கள், அடிக்கடி பல் டாக்டரை சந்தியுங்கள்.